Bhakthiyatra நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். ஆடிச்சிறப்பு பதிவுகளில் இரண்டாவதாக காவேரி தாயை பற்றியும் அவளை வழிபாடு செய்யும் ஆடிப்பெருக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஸ்கந்த புராணத்திலேருந்து ஒரு கதையை பார்ப்போம். சூரபத்மன் தேவேந்திரன் மனைவியான இந்திராணி மேலே ஆசைப்பட்டு அவளை கூட்டிட்டு வரும்படி அசுரப்படைக்கும் 9 கோடி பணிப்பெண்களுக்கும் கட்டளையிடுறான். இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்திரன் மனைவியை கூட்டிட்டு ஓடிடுறான். இந்திராணி அங்கே இல்லைன்ற செய்தியை தெரிஞ்சுக்கிட்ட சூரபத்மன் சகல லோகத்துக்கும் தன் தூதர்களை அனுப்பி இந்திராணியை பிடித்து வரும்படி கட்டளையிடுறான். இந்த செய்தியை தேவர்கள் வைகுண்டத்தில் இருக்கும் இந்திரன் மகன் ஜெயந்தன் கிட்ட போய் சொல்றாங்க. அரசன் இல்லைன்னா இளவரசன் தானே அந்த பொறுப்புகளை பார்த்துக்கணும். அதனால மனமுடைஞ்ச ஜெயந்தன் வைகுண்டம் விட்டு தேவலோகம் வந்து அவங்க அப்பா இருந்த இடத்துல இருந்து அசுரர்களுக்கு சேவகம் புரியிறான். இப்படியே சில காலம் கழிய ஒரு நாள் நாரதர் தேவலோகத்துக்கு வராரு. அவர்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி உதவி கேட்கிறான் ஜெயந்தன். முக்காலமும் அறிந்த நாரத மகரிஷி இந்திரனும் இந்திராணியும் பூலோகத்துல சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரியுறாங்கன்னு கூடிய சீக்கிரமே விடிவு காலம் வரும்னு சொல்றாரு. தேவேந்திரன் பூலோகத்துல சீர்காழியில சிவந்தவம் புரிஞ்சிட்டு இருந்தான். அந்த பக்கமும் சூரபத்மனோட தூதர்கள் வரதை பார்த்து அவன் மனைவியை கூட்டிட்டு மரங்களோட இடுக்குல மூங்கிலா உருமாறி ஒளிஞ்சுக்கிட்டான். அவன் கெட்ட நேரம் அந்த இடமே வாடி போய் பட்ட மரங்கள் இருக்கிற காடா மாறிடுச்சு. வேதனையில இந்திரன் இருக்க ஒரு அசரீரி விரைவில் வசந்தம் வரும்னு சொல்ல கொஞ்சம் நம்பிக்கை துளிர்விட்டது. அதே நேரம் நாரதர் தன் கலகத்தை ஆரம்பிக்க விந்திய மலைக்கு போய் மலையரசன் விந்தியனை பார்த்து அவன்கிட்ட மேருமலையோட சிறப்புகள் எல்லாம் சொல்லி விந்தியனோட கோபத்தை தூண்டிட்டு கிளம்பிட்டாரு. கோபம் தலைக்கேறி விந்தியன் மேருமலையை விட பெருசாகணும்னு நினைச்சு சூரியனை மறைக்கிற அளவுக்கு பிரம்மாண்டமா வளர்ந்து நின்னான். இதனால சூரிய ஒளி பூமியில ஒரு பாதி இடங்கள்ல படாம இருள் சூழ்ந்துருச்சு. பூலோகத்தோட இயக்கம் தடைப்பட்டதை தெரிஞ்சுக்கிட்ட தேவர்கள் காரணமான விந்திய மலைக்கு பாடம் புகட்ட மேருமலை குகையில தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த அகத்தியர்கிட்ட விஷயத்த சொல்லி உதவி கேட்டாங்க. தேவர்களோட கோரிக்கையை ஏற்ற அகத்தியர் பரமேஸ்வரன் நினைச்சு தியானிக்க ஈசனும் காட்சியளித்தாரு. ஈசனே, விந்தியமலையின் அகங்காரத்தை அடக்கி உலகத்தை காப்பாற்ற அருள் செய்ய வேண்டும். தெற்கு திசையை நோக்கி செல்லும் எனக்கு ஒரு புண்ணிய நதியும் தந்தருள வேண்டும்னு அகத்தியர் பக்தியோடு கேட்க, முனிவரே, உமக்கு மிகுதியான பலம் உண்டாகட்டும். நதிகளில் பெருமை பெற்ற காவேரிய கமண்டலத்தில் அடக்கி எடுத்து செல்லவும் அப்படின்னு ஈசன் ஆசி கொடுத்தாரு. ஈசன் ஆசியோட கமண்டலத்தில் காவேரி தாயை அடக்கி விந்தியமலை அடிவாரத்தை அடைஞ்சாரு அகத்தியர். பணிவோட மலையரசன் விந்தியனை பார்த்து, நான் தெற்கு திசை நோக்கி போக வழிவிடணும்னு கேட்டாரு. வானத்தை தொட்ட திமிர்ல விந்தியமலை, முனிவரே, உமக்கு ஒண்ணுமே தெரியல. நீர் போக வேண்டிய வழி எது? எந்த வழியா போக வேண்டுமோ செல்லும் அப்படின்னு கம்பீரமா சொன்னான். உடனே அகத்தியர் ஈசன் அருளால விந்திய மலையை விட பெருசா உருவெடுத்து அவன் தலையில கை வச்சு அழுத்தி மலை இருந்த இடமே தெரியாத மாதிரி விந்தியனை ஒரு குன்றா மாத்திட்டாரு. தவற உணர்ந்த விந்தியன் விமோச்சனம் கேட்க தான் மறுபடியும் இந்த வழியா எப்ப வரேனோ அப்ப உன் சுயரூபத்தை அடைவேன்னு சொல்லி தெற்கு நோக்கி புறப்பட்டார் அகத்தியர். போற வழியில முனிவரை சாப்பிட நினைச்ச வாதாபின்ற அசுரனை ஜீர்ணமாக்கி இல்வலன்ற அவன் சகோதரனை தர்பை புல் கொண்டு வதம் செஞ்சு பிறகு கொங்கு நாட்டை வந்தடைஞ்சாரு. அப்போ அகத்தியரை பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சதால அங்கேயே லிங்க பூஜை செய்ய ஆரம்பிச்சாரு. இதான் சமயம்னு நாரதர் இந்திரனை தேடி வந்தாரு. இந்திரன் குறை தீர வழி அகத்தியர் கையில இருக்க கமண்டலம் தானோ, கைலாயத்தோட மத்தியில இருந்த தீர்த்தங்கள்ல சிறந்த நதி அகத்தியர் கமண்டலத்துல இப்போ இருக்கணும், அந்த நதியை இங்க வரவழைக்க விநாயக பெருமான பூஜை செய்யணும் வழியை சொல்லிட்டு போனார் நாரதர். உடனே விநாயக பூஜை செஞ்சான் இந்திரன். அவன் பக்தியை மெச்சு கணேசன் காட்சியளித்தார். வேண்டிய வரத்தை கேளுன்னு கணபதி சொல்ல அகத்தியர் கமண்டலத்துல இருக்கிற நதியை இங்க வரவழைக்க வேண்டும்னு வேண்டினான். அப்படியே ஆகட்டும்னு சொல்லி காகமா மாறி பறந்து போய் அகத்தியரோட கமண்டலத்து மேல உட்காந்துட்டாரு. இதை பார்த்த முனிவர் பரபரப்பா காக்காவை விரட்ட காக்கா கமண்டலத்தை தட்டி விட்டுட்டு பறந்துடுச்சு. கமண்டலத்துல இருந்த நதி பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சது. வந்தது விநாயகர்னு தெரிஞ்சதும் அகத்தியர் சாந்தமாகி வணங்கி விநாயகரோட ஆசையை பெற்றாரு. பிற்காலத்துல காவேரியை தான் அகத்தியர் கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்க நதி வடிவத்தில் இருக்கும்போது காவேரி பொன்னின்னு அழைக்கப்பட்டாலும் பெண் வடிவத்தில் அவங்களோட பெயர் லோபமுத்திரை. சிவனாசி மட்டும் இல்லாமல் விஷ்ணு அருளும் பெற்ற தாய் காவேரி. ஒரு முறை விஷ்ணு பரமாத்மாவை நோக்கி தவம் புரிஞ்சு கங்கைக்கு இணையான புண்ணிய நதியாக மாறணும்னு வரம் கேட்டாங்க காவேரி. தவத்தமச்சன நாராயணன் காவேரி கங்கைக்கு இணையான புண்ணிய நதியாவாள்னு சொல்லி அவளோட கரையிலேயே சயனச்ச கோலமாக அருள் பாலிக்கிறாரு. தலக்காவேரியில உதிச்சு ஸ்ரீரங்கப்பட்னா, சிவனசமுத்ரா, ஸ்ரீரங்கம்ன்ற 3 ஸ்தலங்களையும் தீவா மாத்தி சுத்தி வந்து விஷ்ணு வழிபாடு செய்கிறாங்க காவேரி. இப்படி ஒரு சக்தி வாய்ந்த திவ்ய நதியான காவேரி தாயை வரவேற்கும் பூஜை புனஸ்காரங்களை செய்யும் நாள் தான் ஆடிப்பெருக்கு. எதெல்லாம் பெருகணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வாங்க செய்ய சிறந்த நாள் ஆடிப்பெருக்கு. மகாபாரத குருக்ஷேத்திர போர் முடிந்த நாள், நீர் வழிபாட்டு நாள், மாங்கல்ய சரடு மாற்றும் நாள் அப்படின்னு இந்த நாளோட சிறப்பை அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த நாளோட வழிபாட்டு முறையை இப்போ பார்ப்போம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மஞ்சள், உப்பு, தங்கம், வெள்ளி, அரிசின்னு மங்களகரமான பொருட்கள் வாங்குறது சிறந்தது. இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமையில வருது. வழிபாட்டுக்கும் சரடு மாத்துறதுக்கும் உகந்த நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை மற்றும் 10:45 முதல் 11:45 வரை. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நதிக்கரைக்கு, குளத்துக்கு, ஏரிக்கரைக்குன்னு போய் வழிபடலாம். முடியாதவங்க வீட்டில் முதல்ல மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு ஒரு கலச சொம்புல தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு 2 பூ போட்டு பூஜை அறையில் வச்சுடுங்க.
அந்த நீரை நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு சிறப்பான நதியாக காவேரி, கங்கா, கோதாவரி, யமுனாவாக பாவிச்சு இப்போ கிடைக்கிற இந்த சீசனுக்கு ஏற்ற பழங்களை வச்சு தீப தூப ஆரத்தி காட்டி வழிபடுங்க. ஆடிப்பெருக்கு தாலிக்கயிறு மாத்துறதுக்கு ஒரு சிறப்பான நாள் கூட. மாற்றக்கூடிய தாலிக்கயிறு அல்லது சரடை நீர் பூஜையிலேயே வச்சு பின்பு எடுத்து அணிஞ்சுக்கலாம். மதியம் 12 மணிக்கு முன்ன இந்த பூஜையை செய்கிறது அதீத பலனை கொடுக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து கேட்க நம்ம Bhakthiyatra சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் உற்றார் உறவினரோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி.